வந்து முதலில் நேர்காணல் கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டதுக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி.
டேய் மாமா பையல, என்னம்மா சௌக்கியமா, எப்படி இருக்கா?
சென்னை வெள்ளத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. இதுக்கு உங்க பதில் என்ன சார்? நீங்க நீண்ட நாள் உள்ளாட்சித்துறையை பார்த்திருக்கீங்க. இந்த மழைநீர் வடிகால் எல்லாம் உங்க மேற்பார்வையில தான் நடந்துச்சு. இதன் அடிப்படையில உங்களோட பதில் என்ன?
அப்படியா சொன்னா?
ஆமா.
ஐயோ,
ஏப்பா நீ அதிர்ச்சி ஆகுற?
பிளாஷ்பேக்.
வேலுமணி வந்து அக்யூஸ் நம்பர் 1 இருக்கிறதுனால அவர் வீட்டுல சர்ச் நடத்தாம நீங்க இதுல இடத்துல நடத்துறீங்கன்னா நாளைக்கு கேஸை வழக்கே பலவீனமா போறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. எஸ்பி வேலுமணி அவர்களின் பினாமிகளாக கருதப்படக்கூடிய சில நிறுவனங்கள்லாம் பாத்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் முதலீட்டுல கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அந்த இயர் எண்ட்ல 25 கோடி ரூபாய் ப்ராஃபிட் காட்டுறாங்க.
என்ன வேலை பார்த்திருக்க நீ?
ஊழல் செய்ததாக கருதப்படும் இந்த அமைச்சர் இதுவரை தன்னுடைய எவிடன்ஸ் எல்லாம் அப்படியே பத்திரமா வச்சிருப்பாரா, இல்ல கிளியர் பண்ணிருக்க மாட்டாரா?
கண்டிப்பா கிளியர் பண்ணிப்பாரு. எம்ஆர் விஜயபாஸ்கர் வீட்டுல என்னைக்கு உங்க ரெய்டு போனாலும் வீட்டை தொடச்சு வச்சிருப்பாருங்கிறதுல சந்தேகம் இல்லை. இந்த மாதிரி முட்டாள்கள் தான் எனக்கு வேண்டும் என்பதை ஜெயலலிதா உணர்ந்தே அவர்களை அமைச்சர் வைத்திருந்தார்.
அந்த பக்கட்டும் போ, இந்த பக்கட்டும் போ, நடுநிலையா இருப்போம். என்ன
மில்கை நீங்க உங்க பீரியட்ல எப்படி மேனேஜ் பண்ணீங்க? அதற்காக நீங்கள் எடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன?
பால் வந்து அடிப்படை.
ஓஹோ, நீங்க அப்படி வரீங்களா? இப்ப மாற்ற பாரு.
உண்மையில அது 1.5 டன் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி என்ன பண்ணியிருந்திருப்பாரு?
1.5 டன் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி தனியா வியாபாரம் பண்ணாரான்றது கூட எனக்கு தெரியல. யாராவது ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு 100 கிலோ ஸ்வீட் வேணும்னு கேட்டாங்கன்னா பேசாம இருங்க, ஆவின்ல இருந்து நான் ஓசில வாங்கி தரேன்னு கூட ஒரு செய்திருக்கலாம். பத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நாலேஜை சொல்லுங்க.
சோறுதான் திங்கிறியா இல்ல திங்கிற அவனே, இந்த பொழப்புக்கு 4 பேர் கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
நீங்க கேட்டது ஒரு நல்ல கேள்வி. இந்த நம்ம
ஏன்னா இது பேசிக் சார். சந்தை விலையில அது பாத்தீங்கன்னா 1500 ரூபாய், 2000 ரூபாய். ப்ளீச்சிங் பவுடர், அந்த பிளாஸ்டிக் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட், அதை 25,000 ரூபாய் கொடுத்து வந்து ஒவ்வொரு மாநகராட்சியிலும் வாங்கியிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ஜனவரிக்கு பிறகு வேக வேகமாக டெண்டர் இஷ்யூ பண்ணப்பட்டன.
இது வந்து நம்ம எப்ப பண்ணிட்டு இருக்கலாம். அதை தவறு விட்டது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம்.
இதுல இருந்து என்ன தெரியுது? என்னையா தெரியுது?
நீயும் நல்லவனும் கிடையாது, இவனும் நல்லவனும் கிடையாது. இவனும் ஒரு அண்டை புழு, நீயும் ஒரு அண்டை புழு.
2015 அளவுக்கு அதிகமா தண்ணி வந்தாலும் சீக்கிரம் வடிஞ்சிச்சு.
நல்லா காக்கா புடி, என்ன புடிச்சாலும் அங்க ஒண்ணும் மசிய போறது இல்ல.
2015 அரசாங்கம் மற்றும் கட்சி செய்த உதவிகள் போக
இப்படி போய் சொல்ற.